Hi friends, welcome to my wonderful life. பொங்கலுக்கு மறுநாள் எடுத்த வீடியோ தான் இது. எங்கள் வீட்டு பொங்கலோட ஹைலைட்டே வந்துட்டு இந்த பானைக்குள்ளே தான் ஒளிஞ்சிருக்கு. ஸோ வாங்க என்னன்னு சொல்கிறேன். நான் வந்துட்டு வாசலில் வந்து வெண்பொங்கல் தான் விட்டேன். ஸோ என்னோடய பொங்கல் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வெண்பொங்கலை வந்துட்டு நாங்கள் பொங்கல் அன்னைக்கு சாப்பிட மாட்டோம், மறுநாள் தான் சாப்பிடுவோம். ஸோ அதனால் இந்த மாதிரி ஈவினிங் டைமில் வந்துட்டு இந்த பொங்கல் பானையை ஒரு இலையை விரித்து அதில் வந்து இந்த மாதிரி கவுத்தி வச்சிடலாம்.
இது எது
எதுக்கு இப்படி பண்ணுறோம் அப்படின்னா, இந்த பொங்கலுக்குள்ளே வந்துட்டு தண்ணி ஏதாவது இருந்தால் வடிஞ்சிரும். ஸோ சாதம் வந்துட்டு மறுநாள் வரைக்கும் கெட்டு போகாமல் அப்படியே கெட்டியாக இருக்கும். சில பேர் வந்துட்டு பொங்கல் அன்னைக்கு வந்து இந்த சாதத்தை எடுத்து இதோட அவியல், சாம்பார் இதெல்லாம் வச்சு சாப்பிடுவாங்க. பட் எங்கள் வீட்டில் வந்துட்டு மறுநாள் மட்டன் குழம்பு வச்சு இந்த பொங்கல் வச்சு சாப்பிடுவோம். ஸோ வாங்க எப்படின்னு பார்க்கலாம். மட்டன் குழம்புமே வந்துட்டு குக்கரில் வைக்காமல் இந்த மாதிரி பாத்திரத்தில் தான் எங்கள் அம்மா வைப்பாங்க. இந்த மாதிரி அகலமான பெரிய பாத்திரத்தில் வைக்கும்போது பொங்கி பொங்கி தட்டாமல் மட்டன் உள்ளேயே நல்லா வெந்துடும். ஸோ இந்த மாதிரி நிறைய மட்டன் பீசஸ் போட்டு வைக்கும்போது சீக்கிரமாக குக்கும் ஆகிடும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துட்டு. இது கூடவே வந்துட்டு நான் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை ஒன்று ரெண்டாக தட்டி அதையும் இதோட ஆட் பண்ணிக்க போகிறேன். இதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள், நிறைய தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஒன் கேஜி மட்டனுக்கு வந்துட்டு நான் இன்றைக்கி அளவு சொல்கிறேன். இந்த குழம்புல வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா எதுவுமே வந்து ஆட் பண்ணாமலே குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன் பீஸுமே நம்ம வாங்கும்போது எலும்பு, கறி, ஈரல், கொழுப்பு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கணும். ஸோ அப்போ தான் வந்துட்டு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக கிளறி விட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மூடி போட்டுக்கலாம். ஒரே மசாலில் வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக சட்டுன்னு இந்த குழம்பு வச்சிடலாம். அந்த மட்டன் வேகிற டைம் தான் வந்துட்டு நமக்கு டைம் எடுக்கும். மட்டனுமே வந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நல்லா குக் ஆகிடும். இதை நம்ம இந்த பக்கம் அடுப்பில் மாற்றி வச்சுட்டு இப்போ குழம்புக்கு வந்து மசால் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஒரு பேனில் வந்துட்டு மிளகு, சீரகம் இது எல்லாம் வறுத்து நான் ஆற வச்சு அரைச்சிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் பக்கம் கடுகு ஆட் பண்ணணும். கடுகு வந்துட்டு நிறைய போட்டுறக்கூடாது, அப்புறம் கசக்க ஆரம்பிச்சிரும். ரெண்டு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் வந்துட்டு ஜீரகம், ஒரு அஞ்சாறு மிளகு இது எல்லாம் போட்டு இது கூடவே வந்துட்டு ஒரு ஸ்பூன் வந்துட்டு அரிசியும் போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வறுத்து ஆற வச்சு நைஸாக மிக்சியில் அரைச்சிக்கலாம். அரிசி வந்து எதுக்கு போடுறோம் அப்படின்னா குழம்போட திக்னஸுக்காகன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அதுவும் நான் போட்டு நல்லா வறுத்துக்க போகிறேன். இது இந்த மாதிரி வறுக்கும்போது நல்லா ஸ்மெல் வரும், கரிஞ்சிடக்கூடாது. லைட்டாக சிம்மில் வச்சு வறுத்துக்கலாம். ஸோ இதை ஆற வச்சு இதோட வந்துட்டு ஒரு ரெண்டு பல்லு தேங்காய் அதையும் நான் ஆட் பண்ணி நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இவ்வளோ தான் குழம்பு மசாலே வந்துட்டு. இந்த குழம்பு வந்துட்டு எவ்வளோ ஊற்றி சாப்பிட்டாலும் திகட்டவே திகட்டாது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன் வெந்துருச்சான்னு சொல்லிட்டு ஒரு பீஸ் எடுத்து செக் பண்ணி பார்த்துட்டு குழம்புக்கு தேவையான மசால் வந்து கூட்டி வச்சிடலாம். குழம்ப வந்துட்டு அடிக்கடி கரண்டியை வச்சு கிளறி விட்டுகிட்டே இருக்கக்கூடாது, லைட்டாக அப்பப்போ மட்டும் கிளறி விட்டு செக் பண்ணிக்கணும். மட்டன் நல்லா வெந்துருச்சு. இப்போ குழம்ப கூட்டி வச்சிடலாம்.
நம்ம அரைச்ச பேஸ்ட்டு, அதோடு வந்துட்டு மல்லித்தூள், மிளகாய்த்தூள், உப்பு இது எல்லாம் சேர்த்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதி விட்டு இறக்கணுன்னா நம்மளோட குழம்பு வந்துட்டு ரெடி ஆயிரும். இந்த மல்லித்தூளும் மிளகாத்தூளும் வந்துட்டு கொஞ்சம் நிறையவே ஆட் பண்ணிக்கணும் நம்ம குழம்புக்கு தகுந்த மாதிரி. இப்போ ஒரு கிலோவுக்கு வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் நிறைய மல்லித்தூள், அதுக்கு பாதி அளவு ஒரு ஸ்பூன் நிறைய வந்துட்டு மிளகாய்த்தூள் இதை ஆட் பண்ணியிருக்கேன். இது எனக்கு சரியாக வந்தது. இந்த மல்லித்தூள் வந்துட்டு வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி அரைச்சது தான். இதோட வீடியோ வந்துட்டு இன்னொரு நாள் போஸ்ட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மல்லித்தூளோட வாசமே வந்துட்டு குழம்புக்கு பயங்கர டேஸ்ட்டு கொடுத்தது. ஃபைனலாக வந்துட்டு உப்பு, காரம் இது எல்லாம் செக் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷம் நல்லா கொதி விட்டு இறக்கணுன்னா நம்மளோட குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. குழம்பு கொதி வரும்போதே அந்த ஸ்மெல்லுக்கு வந்து பயங்கர டெம்டிங் ஆயிடுச்சு. ஸோ கிண்ணத்தில் கொஞ்சமாக வச்சு சாப்பிட்டுட்டேன் ஒரு ரவுண்டு. இப்போ போய் நம்மளோட பொங்கல் பானையை செக் பண்ணி நிமித்தி வச்சுட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு தேவையான பொங்கலை வந்துட்டு ஒரு பவுலில் எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இங்கே பாருங்கள், நம்ம கவுத்தி வச்சது அப்படியே இருக்குது. பொங்கல் எப்படி இருக்குமோன்னு ஒரு டவுட்லேயே இருந்தேன். பட் ஒன்றுமே ஆகலை, ரொம்பவே நல்லா இருந்தது. மேலே மட்டும் கொஞ்சம் உணர்ந்து போயிருக்கும், அது சாப்பிட முடியாது. அதை ஒரு கரண்டி வச்சு எடுத்து வச்சிடலாம். இது வேஸ்ட்டில் தான் போகும். ஸோ உள்ளே இருக்கிற பொங்கலை நம்ம எடுத்துக்கலாம். இப்போது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டே வந்துட்டு இந்த பொங்கல், கறி குழம்பு இதுதான் ஊற்றி சாப்பிட்டோம். ஆஃப்டர்நூனும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டி தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். அது வரைக்குமே வந்துட்டு பொங்கல் ஒன்றும் ஆகாமல் நல்லா இருந்துச்சு. ஸோ இப்போ வந்துட்டு குழம்புல வந்துட்டு கொஞ்சம் உப்பு வந்து நம்ம சேர்த்து போட்டுக்கணும். ஏன்னா அந்த பொங்கலில் வந்துட்டு உப்பு இருக்காது. ஸோ அதனால் குழம்புல கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். நம்ம தேவையான அளவு குழம்பு மட்டும் எடுத்து அதில் மட்டும் உப்பு கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு, பொங்கல், வாழை இலை சாப்பாடுன்னு எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருந்தது. பட் இருந்தாலுமே வந்துட்டு அம்மா வீட்டில் சாப்பிட்ட திருப்தி இல்லை. இதே பொங்கல், கறிக்குழம்பு அம்மா வீடாக இருந்தால் ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் பக்கம் சாப்பிட்ருவேன். இங்கே வந்துட்டு காலையில் மதியம்னு சொல்லி ரெண்டு தடவை மட்டும்தான் சாப்பிட்டேன், அதுக்கு மேலே சாப்பிட முடியலை. இந்த மாதிரி வெண்பொங்கலில் வந்துட்டு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்ற டேஸ்ட் வந்துட்டு சில பேருக்கு தான் பிடிக்கும். நாங்கள் குட்டீஸாக இருக்கும்போதே சாப்பிட்டு பழகுனதுனால இது எங்கள் ஃபேமிலியோட ஆல் டைம் ஃபேவரட் சாப்பாடு. நெக்ஸ்ட் டே வந்துட்டு மார்னிங் இட்லிக்கும் வந்துட்டு இந்த குழம்பு தான் ஊற்றி சாப்பிட்டோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. ஒயிட் ரைஸ், இட்லி எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த குழம்பு ரொம்பவே சூட் ஆகும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய மட்டன் பீசஸ் போட்டு வைக்கும்போது இந்த குழம்போட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். பொங்கலுக்கு கொஞ்சம் நிறைய வேலை பார்த்ததுனால நெக்ஸ்ட்டு டூ டேஸும் வந்துட்டு நல்லா சாப்பிட, தூங்க அப்படின்னு சொல்லி ரெஸ்ட்லேயே தான் ஃபுல்லாக போச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தேன்னா சேனல் தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் my wonderful life அப்படிங்கிற என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.